Sitaram யெச்சூரியினுடைய உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, அவருக்கு என்ன உடல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி உடல்நலக்குறைவின் காரணமாக கடந்த பத்து தினங்களுக்கு முன்னதாக டெல்லியில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தற்போது அவருடைய உடல்நிலை என்பது கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அதனால் அவர் ஐசியூவில் சேர்க்கப்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல் அறிக்கையை எய்ம்ஸ் மருத்துவமனையினுடைய நிர்வாகமானது தெரிவித்துள்ளது. மிக முக்கியமாக அவருக்கு சுவாச கோளாறு மற்றும் தொற்று ஏற்பட்டதன் காரணமாக அவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது தொடர் சிகிச்சை பிரிவில் அவர் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் அவருடைய அந்த உடல்நிலையினுடைய பாதிப்பு அதிகமானதை அடுத்து அவர் மாற்றப்பட்டுள்ளதாக எய்ம்ஸ் மருத்துவமனை நிர்வாகமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமை அலுவலகமும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் அது மட்டுமல்லாமல் அவருக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகளை மருத்துவர்கள் குழுவானது வழங்கி வருகிறது. தொடர்ந்து கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளார் என்ற ஒரு தகவலையும் தற்போது அதிகாரப்பூர்வமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சார்பாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளானது வெளியிடப்பட்டுள்ளது. அவருடைய உடல்நிலை என்பது தொடர்ந்து கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளது எனவும் கூடுதல் சிகிச்சையில் தேவைப்பட்டால் நிச்சயமாக அவருக்கு மேற்கொள்ளப்படும் என்ற ஒரு தகவல் என்பது எய்ம்ஸ் மருத்துவமனையினுடைய நிர்வாகம் சார்பாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபிநயா.
சீதாராம் யெச்சூரியினுடைய உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது என்ற அந்த அறிக்கையையும் அக்கட்சி வெளியிட்டிருக்கிறது. சார்ந்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா. மேலும் ஒரு அண்மை செய்தியை.